மினி பேருந்து படியில் தொங்கிச் சென்ற பள்ளி மாணவர் காயம். ரத்தம் சொட்ட சொட்ட இருந்த மாணவரை உடனடியாக சிகிச்சைக்கு அனுப்பி வைத்த அமைச்சர். தாய் உள்ளம் கொண்ட அமைச்சர் கீதா ஜீவனுக்கு சமூக வலைதளங்களில் குவியும் பாராட்டு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தனது காரில் நகராட்சிக்கு வந்தார். அப்பொழுது நகராட்சி வாசல் அருகே மினி பேருந்தில் படியில் தொங்கிக் கொண்டு வந்த பள்ளி மாணவர் அந்த பகுதியில் சென்ற ஒரு ஆட்டோவில் மோதி விபத்துக்குள்ளானார். இதில் மாணவனுக்கோ தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வடிந்துள்ளது. இதனை பார்த்த அமைச்சர் கீதா ஜீவனோ உடனடியாக தனது காரிலிருந்து கீழே இறங்கி தனது துண்டை எடுத்து ரத்தம் வழிந்த பகுதியில் கட்டுமாறு அருகில் இருந்தவர்களிடம் அறிவுரை கூறினார். பின்னர் மாணவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்தார். சாலையில் இரத்த வெள்ளத்தில் இருந்த மாணவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு மீட்டு அனுப்பி வைத்த அமைச்சர் கீதா ஜீவனோ இந்த தாய் உள்ளம் கொண்ட செயலுக்கு சமூக வலைதளங்களில் மட்டுமல்லாமல் நேரிலும் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது.
டைட்டாக கட்டி விடு. டைட்டாக பிடிச்சிக்க, பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.